எங்கள் பிரச்சனைகளுக்கு நாங்கள் சித்தர்கிட்ட போய் தீர்வு காண்றதா இல்லை ஜோசியர்கிட்ட போய் தீர்வு காண்றதா? ஏன்னா நிறைய பேர் வந்து சித்தர்கிட்ட போங்கன்றாங்க, ச ஜோசியர்னு சொல்கிறாங்க. உங்கள் பேரில் கூட நீங்கள் அருள்வாக்கு சித்தர், அருள்ஞான ஜோதிடர்னு போட்டிருக்கீங்க. நாங்கள் யார்கிட்ட போனால் இது நான் தீர்வு கிடைக்கும்?
ரெண்டுமே போட்டிருக்கணும், என்கிட்டே வாங்க. முதல்ல ரெண்டு கிளாரிட்டி வேணும் உங்களுக்கு. நம்ம ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணுங்கிறது நமக்கு கிளாரிட்டியாக இருக்கணும். கிளாரிட்டி இல்லாமல் சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு கிடைச்சா இதில் ஏதாவது புதுசாக வாங்குற மாதிரி போகிறவங்க சில பேர் இருப்பாங்க. இன்றைக்கி ஏதாவது வந்திருக்கா பார்த்துட்டு வரலான்னு டைம் பாஸ் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் மெனக்கட்டு போகிறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. எனக்கு வந்து என்ன வேணும் அப்படின்றது நமக்கு கிளாரிட்டி வேணும். நகை வேணும் அப்படின்னா நீங்கள் நகை கடைக்கு போகணும். துணி வேணும் அப்படின்னா நீங்கள் துணி கடைக்கு போகணும். மளிகை வேணும்னாக்கா நீங்கள் மளிகை கடைக்கு போகணும். ஆக உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, ஜோசியர்னா என்ன, அவர் யார், சித்தர்னா என்ன, அவர் யார் அப்படின்ற கிளாரிட்டியும் உங்களுக்கு தேவை. இப்போ ஜோசியர்னா என்ன அப்படின்னா, ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கோங்க. ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். ஜோதி எதுக்கு? வழி காட்டுறதுக்கு. வெளிச்சம் இருந்ததுன்னா இருட்டில் நடக்கிறதுக்கு ஒரு டார்ச் லைட் இருந்ததுனாக்கா நமக்கு வந்து கொஞ்சம் இலகுவாக இருக்கும். நீங்கள் அதில் பார்த்து மேடு பள்ளம் பார்த்து பார்த்து போகலாம். எப்படி மேடு பள்ளம் பார்த்து பார்த்து போகிறதுக்கு தான் அந்த ஜோதிடம்ன்ற ஒரு கலை இருக்கிறது. நம்மளோட வாழ்க்கையில் கால நேரங்கள், நல்லது கெட்டது இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அனுசரித்து போய்க்கலாம். கெட்டது இருக்கும்போது அப்படி தாண்டி போகணும், நல்லது இருக்கும்போது இலகுவாக ஈஸியாக போகணும், அதை அனுபவித்து போகணும். இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை பாதை பயணிக்கும்போது நல்லது கெட்டதை முன்கூட்டியே ஓரளவுக்கு கெஸ் பண்ணிக்கிட்டு எந்த பாதையில் போகலான்றதையும் கெஸ் பண்ணிக்கிட்டு எப்பப்பெல்லாம் நமக்கு எந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது போகிறதுக்கு பேர் தான் ஜோதிடம். அதை சொல்கிற ஒரு பேர் ஜோதிடர். ஆக உங்களுக்கு என்ன தேவை, எதிர்காலத்தை பற்றியான அல்லது நடப்பு காலத்துக்கு பற்றியான வழிகாட்டுதல் தேவைன்னா நீங்கள் ஜோசியர்கிட்ட போகணும். அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஜோசியர் மட்டுமே பல பரிகாரங்கள் சொல்லணும். வேறு ஒரு பூசாரி சொல்லக்கூடாது. கோவில் பூசாரிலாம் உங்களுக்கு பரிகாரம் சொல்லக்கூடாது. அது அவரோட வேலை கிடையாது. கோயிலுக்கு பூஜை பண்ணுறது தான் அவரோட வேலை. தப்பு தப்பாக எல்லாம் பண்ணுறீங்க. ஒரு முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு ஜோசியரை தான் போய் பார்க்கணும்.
அதை போய் ஒரு கோயில் பூசாரிக்கிட்ட போய் அவர் பார்ட் டைமாக ஒரு பஞ்சாங்கம் வச்சுருப்பா, அதை பார்த்து நட்சத்திரங்களை பார்த்து பொருத்தம் பார்த்து கொடுக்குறாரு, முகூர்த்தம் பார்த்து கொடுக்குறாரு, அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. கோயிலில் பூஜை செய்கிறாருன்னா அவர் கோயில் பூசாரி அவர். அல்லது பார்ட் டைமில் இது இருக்கிறாருனாக்கா இது முழுசாக அவர் ஜோசியமாக தெரிஞ்சிருக்கணும். பார்ட் டைமில் பண்ணலாம், சம்டைமில் பண்ணலாம், ஃபுல் டைமில் பண்ணலாம், தப்பு கிடையாது. எதை பண்ணாலும் அது முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். ஃபுல் டைம்னாலும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும், பார்ட் டைம்னாலும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும், சம்டைம் பண்ணுறதானாலும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட தான் நீங்கள் போயிடணும். வெறும் ஒரு நூற்றம்பது ரூபா பஞ் பஞ்சாங்கத்தை கையில் வச்சுருந்தாலுமே அவர் ஜோசியர் நீங்கள் அர்த்தம் எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரி ஜோசியர்கிட்ட பூசாரிங்கக்கிட்டலாம் போயிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கறது, ஜாதகம் கணிக்கிறது, முகூர்த்தம் குறிக்கிறது, பொருத்தம் பார்க்கறது போன்ற தவறுகள்லாம் செய்கிறதுனால தான் பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதெல்லாம் முழுமையானது கிடையாது, துல்லியமானது கிடையாது. அதனால் அப்படி நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதுபோல் ஜோசியர் முழு நேர ஜோசியராக அவர் வேறு ஒரு தொழில் செய்கிறாரோ இல்லையோ அது தேவை தேவையில்லை நமக்கு. ஆனால் அவர் முழு நேரம் ஜோசியம் பார்க்குறாரா அப்படின்னாக்கா அவர் அதன் மூலியமாக வாழ்க்கை வளரும். இப்போ அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அனுபவம் தான் வாழ்க்கை. ஒருத்தர் ஒரு துறையில் ரொம்ப நாள் இருந்தார்னா அவர் வந்து அந்த துறையில் வந்து பேர் வாங்கினவர்னு அர்த்தமாகும். அப்போ அவர்கிட்ட வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நேற்று வந்தவன் முந்தா நாள் வந்தவன் ரெண்டு நாளில் காலி பண்ணி போனவனெல்லாம் அங்கே சரக்கு இல்லைன்னு அர்த்தமாயிடும். அவங்ககிட்ட போதுமான அளவுக்கு விதி இல்லைன்றது அது வேறு விஷயம். நமக்கு நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட ஞானம் இல்லைன்னு அர்த்தமாயிடும். அதனால் கா வாழையடி வாழையாக இருக்கிறவங்கள தான் வைத்தியர் அப்படின்னாக்கா இந்த மாதிரி எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வரவங்களாம் வந்து டாக்டருங்களாம் வந்து படித்த படிப்பு அவங்க அவங்கள வந்து சர்டிஃபை பண்ணிடுச்சு, இவங்க டாக்டர் தான்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் சர்டிஃபிகேட் கிடையாது. சர்டிஃபிகேட் கிடையாதுன்னும் போது அனுபவம் தான் வாழ்க்கை. அவங்க பாரம்பரியத்தில் வந்தவங்களான்னு பார்ப்பாங்க. பாரம்பரியமான ஜோசியரா, பாரம்பரியமான வைத்தியரா, அப்போ அவங்கக்கிட்ட பார்க்கலாம். ஏன்னா இயற்கை குணமும் இருக்கும், அவங்க தொ குல குலத்தொழில் மாதிரியும் பண்ணுவாங்க. அவங்கள நீண்ட காலம் அவரோட உதவியில் இருப்பாங்க. அப்பா இருக்கும்போது, தாத்தா இருக்கும்போது அப்பா அப்பா கீழே புள்ள எல்லாம் வரிசையாக இருந்துப்பாங்க. இப்போ சேலம் சித்த வைத்தியர்னு சொல்லுவாங்க, ஏழு தலைமுறைக்கு ஃபோட்டோலாம் இருக்குது. நம்ம தலைமுறையில் இவன் மூணு தலைமுறைக்கு திதி கொடுக்கறதுக்கு மூணு தலைமுறை பேர் சொல்லுன்னா சொல்ல தெரியல எவனுக்கும். ஒரு ஐயர் திதி கொடுக்கறதுக்கு கேட்குறாரு, உங்கள் அப்பா பேர் என்ன, தாத்தா பேர் என்ன, பாட்டன் பேர் என்ன, பாட்டன் பேர் தெரிய மாட்டேங்குது, தாத்தா பேர் வரைக்கும் தான் தெரியுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த துறையில் வந்து பாரம்பரியமிக்க துறையாக இருந்து அவங்க வரிசையாக அப்பா தாத்தா பூ பாட்டன் பூட்டன்னு எல்லாம் தொழிலாக பார்த்துட்டே வருவாங்க. குலத்தொழிலாக செஞ்சுட்டு வர காலத்தில் பாரம்பரியமாகவே இயற்கையாகவே அவங்களுக்கு அதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருக்கும். இயற்கையாகவே ஒன்று தெரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு பிராமண குடும்பத்து பையனுக்கு அவன் ஐடியில் இருப்பான், அமெரிக்காவில் இருப்பான்.
அவனுக்கு இது சம்மந்தம் இல்லை. அவனோட கலாச்சாரம் கூட இப்போ பிராமண கலாச்சாரம் இல்லாமல் அவன் என்வி சாப்பிடுவான், மது அருந்துவான், எல்லாமே பண்ணிக்கிட்டு கூட அமெரிக்காவில் இருப்பான். ஆனால் அவனுக்கு இது சில சடங்கு செய்யும்போது கரெக்டாக தெரியும். பூணூல் போட்டிருப்பான், அவனுக்கு வந்து பூணூலுக்கான மந்திரம் சொல்ல தெரியும், காயத்ரி மந்திரம் தெரியும், திதி கொடுக்க தெரியும், தர்ப்பணம் பண்ண தெரியும். இந்த மாதிரி அடிப்படைகள்லாம் அவன் தெரிஞ்சு தான் வச்சுருப்பான். அவனுக்கு இந்த தொழில் கிடையாது. அவன் வேறு படிச்சுட்டு பெரிய ஆளாக வேறு ஆளாக வந்து இருக்கிறான். அவன் வேறு கலாச்சாரத்தில் வாசிக்கிறான், வேறு கலாச்சாரத்தில் வாழுறான். ஆனாலும் இந்த அடிப்படை அவங்ககிட்ட தெரியும். அதுபோல் பரம்பரையாகவே சில இதெல்லாம் இருக்கும், வரும். அந்த வகையில் பாரம்பரியமிக்க ஒரு ஜோதிட குடும்பங்களில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இதெல்லாம் இருக்கும். பாரம்பரியமிக்க ஒரு பாம் பாரம்பரியமிக்க ஒரு ஜோதிடமோ அல்ல வைத்திய குடும்பத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே பாரம்பரியமாக வரும் அப்படின்னு. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ். பல காலமாக ஒரே துறை மூலியமாக ஒரு ஜீவனம் நடத்துகிறார். ஜீவனம்னா குடும்பம் நடத்துறது, வாழறது. அவங்க பல காலமாக ஒத்த தொழிலில் வந்து அவங்களால சம்பாரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த துறையில் நிறைவு பெற்றவர்கள்னு அர்த்தம். அதாவது அனுபவம் பெற்றவர்கள்னு அர்த்தம். நீண்ட காலம் இருக்கணும். அப்புறமா அது மூலியமாகவே வருமானம் செஞ்சு அந்த குடும்பத்தை நடத்தணும், அவர் வாழணும், ஜீவனம் பண்ணணும். அப்படி பண்ணாங்கன்னா சும்மா யாருமே காசு கொடுக்க மாட்டாங்க. சும்மா யாருமே நீண்ட காலம் ஒரு துறையில் இருக்க முடியாது. அதில் வருமானம் வந்தால் தான் இருக்க முடியும். இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணால் ஒரு ச ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆம்வே, ஹெர்பல் லைஃபு, இந்த மாதிரி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனிலாம் இருக்கும், நிறைய இருக்கும். அதிலெல்லாம் போனவங்க பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான ஆள் போவாங்க. இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக நூற்றுக்கணக்கான ஆள் போவாங்க. எல்லாருமே வந்து ஃபீல்டு அவுட் ஆகிடுவாங்க ஃபீல்டு அவுட் ஆகிடுவாங்க. ஏன்னா அதில் சம்பளம் வராது, வருமானம் வராது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வர அவங்க மட்டும் நீண்ட காலம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் அதில் வந்து நீண்ட காலம் இருப்பாங்க, டாப் லெவல்லையும் இருப்பாங்க. மீதி பேர்லாம் வந்து பாதியிலே வெளியே வந்துடுவாங்க, ரொம்ப சொற்ப டைம்லேயே வெளியே வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லா தொழிலுமே. அவங்கக்கிட்ட சரக்கு இருந்தால் தான், அவங்ககிட்ட திறமை இருந்தால் தான், அதை எப்படி தெரிஞ்சுக்கலான்னா அவங்களுக்கு வருமானம் இருந்தால் தான் இருப்பாங்க. வருமானம் இல்லாமல் அந்த துறையில் இருக்க மாட்டாங்க. வருமானம் எப்படி வருதுன்னா அவங்களுக்கு திறமை இருந்தால் தான் வருமானம் வரும். அதாவது மூணு வசியம் இருக்குது. வருமானங்கிறது தனவசியம், தனங்களை வசியம் பண்ணுறது. அந்த தனம் எப்படி வசியமாகும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஜனங்களை வசியம் பண்ணாதான் தனம் வசியமாகும். ஜனங்களை எப்படி வசியம் பண்ணுறது? அவங்ககிட்ட தொழில் வசியமானாதான் வருவாங்க. ஒரு டாக்டர் இருக்காருன்னா அவர் கைராசி டாக்டர், முகராசி டாக்டர்னு பேர் வாங்கணும். அப்படி பேர் வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட சரக்கு இருந்தால் தான், ஐ மீன் சரக்குங்கிறது அவர்கிட்ட தொழில் தொழில் அந்த தொழில் இருந்தால் தான் அவர்கிட்ட மக்கள் வருவாங்க. அவரோட கிளினிக்கில் எப்பவுமே பத்து பேர் நின்று இருப்பாங்க.
அப்படி வரும்போது அவருக்கு தானாகவே பணம் வரும். ஆக முதல்ல தொழில் வசியம், ரெண்டாவது ஜனவசியம், மூணாவதாக அவர்கிட்ட வந்து தனவசியமாகும். இப்படி தான் ஒரு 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 தொழிலுக்கு நீங்கள் பார்க்குறதெல்லாம் எங்கே போனாலும் அப்படி. ஒரு சாமி கோயிலுக்கு போங்களேன், அந்த கோயிலில் கூட கூட்டம் இருக்கிற கோயிலுக்கு தாங்க திரும்ப திரும்ப போவாங்க. கூட்டம் இல்லாத கோயிலுக்கு போக மாட்றாங்க. சாமியை பார்க்கறதுக்கு கூட கூட்டம் இல்லாத கோயிலுக்கு போக மாட்டாங்க, போக மாட்றாங்க. மேலும் கூட்டம் வர ஆரம்பிச்சதுன்னா மேலும் மேலும் போய்கிட்டே இருப்பாங்க. அது நடக்குதா நடக்கலையா, அது வந்து ரிஃபரல் ஆகுதா, அவங்க திருப்பி திருப்பி ரீட்டைன் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் வேறு பிஸ்னஸில் இருக்குது மாதிரி கோயிலுக்குமே இருக்குது. ஒரு சாமிக்கிட்ட ஒரு வாட்டி கோயிலில் கூட்டம் வந்ததுன்னு சொல்லிட்டு போவாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க போய் நடந்தால் தானே அடுத்த வாட்டி அவங்க போக போகிறாங்க. அதுக்கு அடுத்த வாட்டியை வேறு யாரையோ கூப்பிட்டுட்டு போவாங்க, வேறு யாருக்கும் சொல்லி அனுப்புவாங்க. அப்படின்னாக்கா இதுதான் ஃபஸ்ட் டைமு, ரெண்டாவது ரீட்டைனு, மூணாவது ரெஃபரல்னு மூணு வகை இருக்குது. இதெல்லாம் வந்து பிஸ்னஸில் இருக்கிற மாதிரியே ஆன்மீகத்தில் இருக்குது, ஜோதிடத்தில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. அந்த மாதிரி நீண்ட காலம் இருக்கிறவங்களா பார்த்து ஜோசியமாக பார்க்கணும். இதெல்லாம் ஜோசியத்துக்கான அல்லது எல்லா தொழிலுக்கான ஒரு வரமுறையாக நீங்கள் அடையாளம் கண்டு தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கிறது. இது ஜோசியத்துக்கு சொல்லிட்டேன் நான். ஜோசியம்னா என்னன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஜோதி இருக்கும் இடம், வழி காட்டுறவங்கன்னு அர்த்தம். வழி காட்டுறவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த மாதிரி அவங்க வந்து நீண்ட காலம் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற, நீண்ட காலம் தொழில் பண்ணணும், கூட்டம் இருக்குதோ இல்லையோ நீண்ட காலம் தொழில் பண்ணணும். ஏன்னா நீண்ட காலம் அதில் அவன் நிலைச்சி நிற்கிறானா, அவன் அதுதான் அதில் தான் அவன் வாழறான். அப்படின்னும் போது அவன் அவனுக்கோட ஐகான், அவனோட முத்திரை அதுதான், விசிட்டிங் கார்டு அதுதான் அவனுக்கு. பிஸ்னஸ் கார்டுன்னு போடுறாங்களே, அந்த விசிட்டிங் கார்டில் பேர் போடுறோம். சில பேர் பேர் போட மாட்டாங்களே, சில பேருக்கு இருக்காது. ஏன்னா கொஞ்ச நாள் ஆட்டோ ஓட்டுவான், கொஞ்ச நாள் மெக்கானிக்காக இருப்பான், கொஞ்ச நாள் கடை வைப்பான், கொஞ்ச நாள் வேலை செய்வான். இப்படி பல தொழில் பண்ணுறவனுக்கு என்ன ஐடி இருக்குது? ஐடி ஒன்று இருக்கும், முகப்பு ஒன்று இருக்கணும், ஐக்கான் ஒன்று இருக்கணும். அதுதான் இவன் ஒரே தொழிலில் ரொம்ப நாள் இருக்கானா அதுதான் அவனோட ஐக்கான்னு அர்த்தம். இப்போ இது ரெண்டாவது ஆயிடுச்சு ஆச்சு. இப்போ வந்து உங்களுக்கு சித்தரை பற்றி சொல்ல போகிறேன். ஜோசியரெல்லாம் சொல்லிட்டேன், சித்தரை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முகப்பில் ஒன்று சொல்லியிருந்தேன். நகை வேணால் நகை கடைக்கு போங்க, துணி வேணால் துணி கடைக்கு போங்கன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் தான் தேவைன்னும் போது நீங்கள் ஜோதிடம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது. இப்போ சித்தரை போய் பார்க்கலாமா அப்படின்னாக்கா, முதல்ல சித்தர்னா யாருன்னே உங்களுக்கு தெரியாதே. தெரியாதப்போ எப்படி நீங்கள் சித்தரை போய் பார்ப்பீங்க? அவங்களா போட்டுக்கிறாங்க சித்தர்னாக்கா. இப்போ வலம்புரி ஜான் ஒருத்தர் இருந்தார், அவரும் சித்தர்னு சொல்லுவாங்க. என்ன சித்தர்னு தெரியுமா உங்களுக்கு? வலம்புரி ஜானுக்கு வந்து ஏதோ தமிழில் வந்து அந்த சொல்லெல்லாம் ரொம்ப வல்லமையாக பயன்படுத்துவார். தமிழில் சொற்களை எல்லாம் பலமாக பயன்படுத்துவார். அதனால் வா அவர் வந்து வார்த்தை சித்தர்னு பேர். அவர் வார்த்தைகள் எல்லாம் விளையாடுவார். அதனால் அவர் வலம்புரி ஜானுக்கு வார்த்தை சித்தர்னு பேராக இருந்தது. வார்த்தைகளில் அவர் கை வந்த கலையாக இருக்கிறது. அதனால் அவர் வார்த்தை சித்தராயிட்டார்.
இப்போது அதுக்காக அவரை வந்து நீங்கள் இந்த சித்தராக நினச்சிட்டு போவீங்களா? நீங்கள் சித்தி ஆனதெல்லாம் சித்தருங்க. ஏதாவது ஒரு கலை சித்தி ஆயிடுச்சுன்னா அவர் சித்தர். ஏதாவது ஒன்று கை கூடி விட்டால் அது சித்தர். அஷ்டமா சித்துமே கை கூடணும்னு அவசியம் கிடையாது. அஷ்டமாங்கிறத வந்து பிரித்து அறுபத்தி நாலு ஆக்குறாங்க. அறுபத்தி நாலு சித்தையரை சி சித்து காட்டுறாங்க. அதுக்கும் மேலே வள்ளலார் வந்து ஆயிரக்கணக்கான சித்துக்களை சொல்கிறாரு. வள்ளலார் ஒரு பாட்டில் அந்த மாதிரிலாம் வருது விளக்கங்களை. ஆனால் அவ்வளோலாம் போகாதுங்க. ஏதோ ஒரு சித்து கைக்கூடி இருந்தால் கூட அவர் சித்தர் தாங்க. ஜோதிடமே கைக்கூடி இருந்தாலும் ஜோதிட சித்தர். இப்போ நீங்கள் என்னையே குறிப்பிட்டீங்க அருள்வாக்கு சித்தர்னு. நாங்கள் அருள்வாக்கு அருள் ஞான ஜோதிடர்னு போட்டுருவோம். நாங்கள் சொல்கிறது ஞான ஜோதிடம். ஏன்னா ஞானபூர்வமானது நாங்கள் சொல்கிறோம். அது அகஸ்தியரோட ஞானத்தால் கிடைச்சதுனால அகத்தியர் ஸ்ரீ அகஸ்திய அருள் ஞான ஜோதிடர்னு போட்டிருப்போம். ஜோதிடர் தான் நம்மளோட டைட்டிலாக இருக்குது. அருள் வாக்கு சித்தர்னு சொல்லுவோம். வாக்கு தான் சித்து சித்தாயிருக்கு. நம்ம சொன்னால் நடக்குங்கிறது தான். அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட மாட்டோம். சொல்லிட்டா நடக்கும்னு அர்த்தம். நல்லதோ கெட்டதோ சொன்னால் நடக்கும்னு அர்த்தம். அதுதான் வாக்கு சித்து. வாக்கு எனக்கு கைக்குடி இருக்கிறதுனால வாக்கு சித்தர்னு போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நீ வந்து அஷ்டமா சித்தம் பண்ணுவியா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமா சித்தெல்லாம் நமக்கெல்லாம் கை கூடல, யாரும் இல்லை. சரி, ஜஸ்ட் வாக்கு பலிதம் கிடச்சிருக்குது, வாக்கு சித்தம் ஆகிருக்குது, அதனால வாக்கு சித்தம் சொல்லும். இந்த டைட்டில் எல்லாம் எதுவுமே நாம கொடுத்ததில்ல, ஓலைச்சுவடியில் இருந்து அதுலேருந்து எடுத்துக்கிட்டது. என்னை பற்றி அகஸ்தியரோட ஓலைச்சுவடியில் இருந்த வார்த்தைகளை தான் நாம் எடுத்து கொடுத்துட்டோம். இது என்னை பற்றியான விளக்கம் நீங்கள் கேட்டதுனால அதையும் சொல்லிட்டோம். இப்போ சித்து சித்தர்னு அவங்கவுங்க போட்டுக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு ஏதாவது சித்து கைக்குடி இருக்குதான்னு பாருங்கள். அவங்க அதில் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம போகணும். ஒருத்தர் தன்னோட மேல்நிலையிலேருந்து கீழ்நிலைக்கு வேலையை செய்யலாம். ஆனால் அவங்கள கீழ்நிலை ஆளாக நம்ம கருதக்கூடாது. உதாரணத்துக்கு போலீஸ்காரராக ஒருத்தர் வேலைக்கு போய் சேர்றார். அவர் பத்து வருஷத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் வாங்கிட்டு ரிட்டையர் ஆகும்போது மூணு நாள் ஏசி ஆகிட்டு ரிட்டையர் ஆகிட்டார் அப்படின்னாலும் அவர் ரிட்டையர்டு ஏசி தான் சொல்லணும் அவரை. அவர் டியூட்டியில் வந்து இன்ஸ்பெக்டர் ஆகிட்டார் அப்படின்னா அவர் இன்ஸ்பெக்டர் ஆகும்போது அவரை பார்த்து இன்ஸ்பெக்டர் ஐயான்னு தான் சொல்லணும். வணக்கம் ஏட்டையான்னு சொன்னீங்கன்னா உன்னை உள்ளே உள்ளே வச்சு நவுத்திடுவாங்க. ஒரு இன்ஸ்பெக்டரை பார்த்து வணக்கம் ஏட்டையான்னு சொல்லுவீங்களா நீங்கள்? சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. சொல்லிவிட்டு நம்ம நல்லபடியாக இருக்கவும் முடியாது, அது வேறு விஷயம். ஆக ஒசந்தவங்களை தாழ்த்தி நம்ம சொல்லக்கூடாது. ப்ரொமோஷனில் போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். ஆன்மீகத்தில் ஜோசியம் கற்றுக்கிட்டு உள்ளே வந்திருப்போம். நானும் அப்படி தான் வந்திருக்கிறேன். அந்த மாதிரி உள்ளே வந்து உள்ளே வந்து ஜோதிடத்துலேருந்து ஆன்மீகமாகி, ஆன்மீகத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகி அதில் ஒரு குருவாகி அதுக்கு மேலே கூட சித்தம் பெற்றிருக்கலாம், சித்தம் தெளிஞ்சிருக்கலாம், இந்த மாதிரிலாம் கூட வளர்ந்துருக்கலாம். அப்படிலாம் வளர்ந்து வந்துட்டாங்கனாக்கா அவங்கள வந்து திரும்பவும் வந்து அடிப்படையில் ஒரு ஆளாக சொல்லிக்க கூடாது. நம்ம சொல்லக்கூடாது, அவங்களா சொல்லிக்கலாம். நான் யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை கேட்டாங்கன்னா நான் குருவுங்க, நான் வந்து ஆயிரக்கணக்கானவங்களுக்கு தீட்சை கொடுத்துருக்கேன், ஞான தீட்சை.
யாராவது ஒருத்தர் வந்து என்ன குருன்னு கூப்பிட்டுக்கலாம். நான் இப்போ நீங்கள் கேட்டால் நீங்கள் யாருன்னா நான் ஜோசியர்னு தான் கார்டு அடித்து வச்சுக்கிறேன். நாங்கள் ஆன்மீக குருன்னு நான் கார்டு அடிக்கலை. ஆன்மீக குருன்னு நம்ம கார்டு அடிக்கலை. எந்த இடத்துலையும் நம்ம அப்படி விளம்பரமும் படுத்தலை. பல பேருக்கு வாழ்க்கையில் சித்து நடக்குது, நம்ம சொல்கிற விஷயம் சித்து நடக்குது, ஆதாரங்கள் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போவும் நம்ம வந்து நம்மளை சித்தர்னு சொல்லிக்கல. ஆக நாம் அடக்கமாக இருந்துப்போம். அடுத்தவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க எந்த லெவலில் உணர்ந்தாங்களோ அவங்கள அந்த லெவலாகவே வச்சுக்கணும். ஜோசியராக பார்த்தீங்கன்னா அவரை ஜோசியராக வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே குருவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு குருவோட குவாலிட்டிஸ் அவர்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அவரை குருவாக கூப்பிடுங்க. அதுக்கு மேலே அவரை ஒரு சாமி ஐயான்னு கூப்பிட்றீங்கன்னா நான் அதுக்கு மேலே கூப்பிட்டுக்குங்க. அதுக்கு மேலே அவர் சித்துலாம் ஏதோ பண்ணியிருந்தார் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் வந்து சித்தத்தை தெளிய வச்சுருக்காருனாக்கா நீங்கள் அவரை சித்தர்னு கூப்பிட்டுக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போது சினிமாவிலேருந்து உதாரணம் கொடுத்தா தான் எப்போவுமே மக்களுக்கு டக்குன்னு பதியுது. தமிழ் திரையுலகத்தில் மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆல்ரவுண்டர்னு சொல்லுவாங்கள்ல, கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டர்னு சொல்கிற மாதிரி மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி. கிரிக்கெட்டில் யார் ஆல்ரவுண்டர் அப்படின்னாக்கா நம்ம தோனியெல்லாம் ஆல்ரவுண்டராக இருந்தால், விராட் கோலி ஆல்ரவுண்டராக இருக்கார். அந்த காலத்தில் வந்து கபில் தேவெல்லாம் கூட ஆல்ரவுண்டராக இருந்தாங்க. ஸோ அதுபோல் ஆல்ரவுண்டர்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் டி ராஜேந்தர், பாக்கியராஜ் எல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ்லெல்லாம் கொடி கட்டி பறந்த ஆல்ரவுண்டர்ஸ். அந்த நேரத்துலேயும் ஒருத்தர் ஆல்ரவுண்டராக இருந்தார். இப்போவும் இருக்கிறாரு, ஆனால் ஃபீல்ட் அவுட் ஆன மாதிரி இருக்கிறார். வயசானதுனால, ஏஜ் ஃபேக்டர், வயசானதுனால அவர் ஒதுங்கி இருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் கங்கை அமரன் ஒருத்தர், அவரை தான் நான் சொல்கிறேன். கங்கை அமரன் வந்து சகலகல வல்லவனாக இருந்தார். அவர் பாட்டு பாடுவார், பாட்டு எழுதுவார், திரைக்கதை எழுதுவார், வ வசனம் எழுதுவார், டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, மியூசிக் டைரக்டராக இருந்திருக்காரு. எண்ணற்ற விதங்களில் ஒன்று ரெண்டு படங்களில் எண்ணற்ற படங்கள், அதுவும் ஃபார்மாலிட்டிக்கு எல்லாம் இல்லாமல் வெற்றி படங்களாக பண்ணியிருக்கிறார். தமிழ் திரையுலகில் வெற்றி படங்களை கொடுத்தவர் வரிசையில் அவர் பேரும் இருக்கும். ஆனால் அவருக்கு போதுமான அங்கீகாரமே கிடைக்கல, போதுமான அங்கீகாரம் கிடைக்கல. அது ஒரு ஆதங்கம் தான் நமக்கு. அதனால் நாமளே இதை கூட சொல்கிறோம், எங்கேயாவது போய் சேரட்டும். அவர் அண்ணன்கிட்ட விசுவாசமாக பரதன் மாதிரியோ அந்த மாதிரி லக்ஷ்மணன் மாதிரி கூடவே இருந்ததுனாலே என்னவோ தெரில, ராமர் கிடைச்ச புகழ் லக்ஷ்மணன் கிடைக்கலன்ற மாதிரி இளையராஜா கிடைச்ச அளவுக்கு புகழ் வந்து காம கங்கை அமரனுக்கும் கிடைக்கல. ஆனால் அவர் ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி. இருக்கிற பாடல்கள்லாம் வந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாடல்கள், கவிஞர் வாலி எழுதின பாடல்கள்லாம் கொடி கட்டி பறந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ கவிஞருங்கிறது உயர்ந்த நிலை. அவங்க வரும்போதே கவிஞராக தான் உள்ளே வந்தாங்க. ஃபீல்டுக்கு உள்ளே வரும்போதே கவிஞராக தான் வந்தாங்க. அவங்க தன்னை வந்து பாடலாசிரியராக அவங்க வந்து கரை சேர்ந்தாங்க, அதில் பிரபலமானாங்க. சினிமாவுக்கு பாடலாசிரியர் தான் தேவையோட கவிஞர்கள் அவசியம் இல்லை. சினிமாவுக்கு பாடலாசிரியர் தான் தேவையோட கவிஞர்கள் அவசியம் இல்லை. இந்த ரெண்டு பேரில் கவிஞர்கள் பெரிய ஆளா பாடலாசிரியர் பெரிய ஆளானாக்கா பாடலாசிரியரோட கவிஞர் தான் பெரிய ஆள். கவிங்கிற பெரிய பட்டத்தில் இருக்கிறவங்க ஏன் கொஞ்சம் தன்னை இறக்கி வந்து பாடலாசிரியர்ன்ற தொழிலை செஞ்சாங்க? அது அவங்களுக்கு தொழில். ஆனால் அவங்க திறனுக்கான அங்கீகாரம் எதுனா கவிஞர் அப்படிங்கிற வார்த்தை தான் அவங்களுக்கு கொடுக்கும். இப்போ கவிஞரை பார்த்து பாடலாசிரியர்னு தான் டைட்டில்லாம் போடுறாங்க. ஆனால் கீழே அடைப்பு மொழி போடுவாங்க. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் பா வைர வைரமுத்து, கவிஞர் வா வாலி இப்படி போடுவாங்க.
வைரமுத்து, வாலி.
கவிஞர்ன்ற இது போடுறாங்க. வைரமுத்து ஒருத்தர் இருக்கார்ல, ஆக கண்ணதாசன், வைரமுத்து, வாலின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாம் கவிஞர் கவிஞர்ன்ற அந்தஸ்தோடவே இருப்பாங்க. ஆனால் அவங்க செய்கிற தொழில் எது அப்படின்னா, எதில் அவங்க சொத்து சம்பாரிச்சாங்க, பணம் சம்பாரிச்சாங்க, எதில் நீடித்து நிலைச்சாங்க, எதில் முன்னேறினாங்க, எதில் பேர் வாங்கினாங்கன்னா பாடல் எழுதி தான் பேர் வாங்கினாங்க. பாடலாசிரியராக இருந்து தான் பேர் வாங்கினாங்க. ஆக கவிஞர் இல்லாத சாதாரண பாடலாசிரியர்களில் மிக சிறந்த பாடலாசிரியர் யாருன்னு என்னை கேட்டால் கங்கை அமரனை தான் நான் சொல்லுவேன். அவர் மிக சிறந்த பாடலாசிரியர், அற்புதமான பாடலாசிரியர். அவர் பாடல்கள்லாம் கேட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆக பாடலாசிரியர் பாடலாசிரியராகவே இருந்தார். அதனால் அவருக்கு வந்து கவிஞரோட அளவுக்கு இவருக்கு புகழ் கிடைக்கல. ஆக ஒருத்தர் கவிஞராக இருந்து பாடலாசிரியராக தொழில் புரிகிறார். அந்த மாதிரி ஒரு ஆள் சித்தராக இருக்கலாம், இருந்து அவர் ஜோசியராக தொழில் பண்ணலாம்.
ஆ வேறு
ஆனால் அவர் ஜோசியராகவே நம்ம மதிக்கிறோன்னா சரி பரவாயில்ல, தப்பு ஒன்றும் கிடையாது.
எது?
ஆனால் அவர் எதுக்கு தகுதி உடையவர்னா, அவரை சித்தர்னு சொல்கிற அளவுக்கு தான் தகுதி உடையவர்.
கேட்டு நான் எப்படி நான் சொல்கிறது?
அவரோட ஜீவனம் தொழில் பா ஜோசியம் பார்த்து வாழ்க்கை ஓட்டணும்னு இருக்குது, இருக்கட்டும்.
அதுதான் அக்காவுக்கு மெயில் போட்டு
சில பேருக்கு சில அமைப்பு உண்டு. துர்கா சித்தர்னு ஒருத்தர் படப்பில் இருந்தார்.
போட்டு கேட்டு ஒன்று.
யாருக்காவது தெரியுமா நான் தெரில. காமாட்சி அம்மனை பார்த்து, துர்கையை பார்த்து, பைரவரை பார்த்துலாம் நிறைய பாட்டு எழுதியிருக்கார். துர்கா சித்தர்னு பேர். அவர் அவராக பேர் வச்சுக்கிட்டார், நாம தான் வைக்கிறோம்.
அந்த புக்கு தனியாக இது நான் மெயில் போட்டிருக்கேன்.
அவரை சித்தரை நாம தான் அங்கீகாரம் பண்ணணும். அவர் என்ன சித்து பண்ணார்?
ஆ நான் என்ன
அவர் சித்து கை ஆகிருக்குன்னா அந்த கடவுளோடைய அனுகிரகத்தை அவர் வந்து சித்தி ஆயிடுச்சு அவருக்கு. அதனால் அவர் நம்ம சித்தர்னு நம்ம சொன்னோம். இந்த மாதிரி ஞானம் பெற்றவன் ஞானி ஆகிறான், சித்தம் தெளிந்தவன் சித்தன் ஆகிறான்.
கேளுங்க, நீங்களே பேசி பாருங்க. என்ன எதுவும் சொல்லியே.
எந்த ஒரு விஷயத்தில் சித்தம் தெளியுதோ அவன் அந்த விஷயத்தில் அவன் சித்தன் ஆகிறான்.
சாப்பிட்டீங்களா?
ஞானி வேற, சித்தர் வேற, ஆன்மீகவாதி வேற, வைத்தியர் வேற, வேத விற்பனர் வேற, எல்லாம் வேற வேற, எல்லாமே ஆன்மீக துறை தான்.
ட்ரெயின் பார்த்து.
அவங்கவுங்க எந்த துறையில் இருக்கிறாங்களோ அதை அந்த அளவுக்கு மதித்தாலும் போலும். ஆனால் அதுக்கு மேலே கூட அவங்களோட ஞானம் இருக்கலாம், அவங்களோட அறிவு இருக்கலாம், அவங்களோட புலமை இருக்கலாம், அவங்களோட திறமை இருக்கலாம். அவங்க அதை விட ஒரு படி கீழே இருந்து கூட அவங்க சம்பாதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னாக்கா காலங்காலமாக ஒரு பிரச்சனை இருக்கும் அங்கெல்லாம். என்னென்னா இத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும், பத்து வருஷம் ஆனாக்கா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும். ப்ரொமோஷன் கிடையாது, ஆனால் சம்பளம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும், ஸ்டார் மட்டும் கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு. ஏன்னா ப்ரொமோஷன் கொடுத்தா அவங்களுக்கு வந்து அந்த இப்போ ஒரு எஸ்ஐயாக இருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு வச்சுங்களேன், இன்ஸ்பெக்டராக கொடுத்தா அவங்களுக்கு பதவி கொடுத்துட்டு உட்கார வைக்கிறதுக்கு சீட்டு கிடையாது. தமிழ்நாட்டில் சீட்டு இல்லை. அவ்வளோ பேருக்கு எங்கே பதவி கொடுக்குறதுன்னு தெரியல. எவ்வளோ ஸ்டேஷன் இருக்குது, எவ்வளோ விங்கு இருக்குது, எல்லாத்தையும் பார்த்தா அவங்களுக்கு பதவி கொடுக்க முடியல. ஆனால் ப்ரொமோஷனில் இருந்தால் வாங்கிட்டே வராங்க. அவங்களுக்கு செய்கிற வேலையெல்லாம் அவங்களோட அனுபவம் எல்லாம் இன்ஸ்பெக்டருக்கான அனுபவம் வந்துடுச்சு, ஆனால் ஒன்றுமே பதவி கொடுக்க முடியல. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, சில பேருக்கு வந்து கலைஞர் வரும்போது ஒரு ஆர்டர் போடுவார், போட்டார். என்னென்னா ஏட்டாக இருக்கிறவங்க இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எஸ்எஸ்ஐன்னு ஒரு புதுசாக ஒரு பதவியை க்ரியேட் பண்ணுவார். ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்லி ஒரு பதவியை க்ரியேட் பண்ணி விட்டாங்க. அவங்கள ச ஒரு ஒரு அளவுக்கு எஸ்ஐ மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுக்க முடியல, ஆனால் ஒரு அளவுக்கு தூக்கி கொடுக்குற மாதிரி அவங்க செய்கிற வேலையெல்லாம் என்னவாக இருக்கும்னா சாதா வேலை தான் செஞ்சிகிட்டு இருப்பாங்க. அவங்க தன்னை எஸ்ஐன்னு கூட சொல்லிக்க முடியாது, எஸ்எஸ்ஐன்னு தான் சொல்லிப்பாங்க. அதுபோல் எல்லா துறையிலுமே இருக்குது. நம்மளோட வளர்ச்சி, நம்மளோட திறமை அலாதி ஆனால் அடுத்த லெவலுக்கு நம்ம போய் தான் ஆகணும். அந்த வேலையை செய்கிறோமோ இல்லமோ அதுக்கான திறன் நம்மக்கிட்ட இருந்தால் போதும், அவ்வளோதான். கீழே வேலை செய்கிறதுனால சித்தர் ஆகிட்டு ஒருத்தர் ஜோசியம் பார்க்குறதுனால நீங்கள் வந்து விருப்பப்படுறவங்க கூப்பிட்டுக்கிட்டோம் தொழில், ஆனால் அந்த லெவலுக்கு கீழே மட்டும் இறக்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஆக உங்களுக்கு தேவை உங்களோட கேள்வி சித்தரா?